அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மா விவசாயிகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வேலூர் மாவட்டம் தமிழகத்திலேயே ஏழாவது இடம் மா விவசாயத்தில். வேலூர் மாவட்டத்தில் மா விவசாயிகள் கடந்த ஆண்டு கடுமையாகவே பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கான காரணம் மா விவசாயிகள் விளைவித்த மாம்பழங்களில் பூச்சி தாக்குதல். அதன் பின்ன வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் விளைவித்த அந்த மாம்பழங்களை கொண்டு சென்று விற்பனை பண்ண முடியாத சூழ்நிலை. அதுக்கான காரணம் வேலூர் மாவட்டத்தில் மாங்கூழ் தொழிற்சாலை எதுவும் இல்லாதால வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாமே அவங்க விளைவிக்கக்கூடிய அந்த மாம்பழங்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலமான ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜூஸ் கம்பெனியை தான் கொண்டு போய் விற்பனை பண்ணி ஆகணும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில ஆந்திர அரசு ஒரு புதிய கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. ஆந்திர அரசுனா அந்த ஆந்திரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜூஸ் தொழிற்சாலைகள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய மா விவசாயிகள் கொண்டு வரும் மாம்பழங்களே எங்களுக்கு போதுமானதாக இருக்கு, மற்றபடி நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்க முடியல, வாங்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் சொல்லிட்டாங்க. அப்போ வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், அதாவது மா விவசாயிகள் என்ன பண்ணுறதுனே தெரியாத நின்னாங்க. அதை அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக போராட்டங்களும் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் மா விவசாயிகளுடைய இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லிட்டு அரசாங்கத்திடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் கோரிக்கையை முன் வச்சாங்க. இந்த கோரிக்கைகளை பரிசீலித்து இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு தமிழக அரசு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகளை மேற்கொண்டு இப்போ தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டங்களை தோட்டக்கலைத்துறை மூலயமா மா விவசாயிகளுக்கு எல்லா அறிவுறுத்தலும் வழங்கி அவங்களுக்கு உதவுற முயற்சியில தான் இப்போ தமிழக அரசு ஈடு ஈடுபட்டிருக்காங்க. அதாவது மா விவசாயிகள் வந்து என்னன்னா, மா விவசாயம் பண்றவங்க மாங்கூழ் தொழிற்சாலையை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. அதாவது மதிப்பு கூட்டு பொருளா அந்த மாம்பழத்தை மாற்றி நாம நம்மளுடைய விவசாயத்தை பெருக்கிக்கலாம், அதாவது அந்த மாம்பழங்களை வியாபாரம் பண்ணிக்கலாம். இது போன்ற அறிவுறுத்தலை வேலூர் தோட்டக்கலை துறை சார்பாக வந்து விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருது. மா விவசாயத்துல இனி வரும் காலங்களில் மாம்பழங்கள் அதிகமாக வந்துருச்சு, இப்போ அந்த மாம்பழங்களை வீணாக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மா விவசாயத்துல அதிக லாபம் நாம பெறணும் அப்படின்னு நினைச்சா மா விவசாயிகளுக்கு ஏதுவா இப்போ பல்வேறு திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன திட்டம்னு பார்த்தோம்னா, வங்கிக்கடன் உதவியுடன் மாம்பழ கூழ் தயாரிப்பு கூடம் அமைக்க தேசிய தோட்டக்கலை இயக்க திட்டத்தின் கீழ் மானியம் வழங்கப்படுகிறது. அதாவது ஒரு தனி நபருக்கு முப்பத்தைந்து சதவீதம் மானியமாக அதிகபட்சம் ரூபாய் பன்னெண்டு புள்ளி இருபத்தைந்து லட்சம் வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போல திட்டங்கள் வந்து தோட்டக்கலை துறை சார்பா மா விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு, அதாவது தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மா விவசாயிகள் மாம்பழ கூழ் தொழிற்சாலைக்கு தான் மாம்பழங்களை கொண்டு போகணும் அப்படின்னு இல்லாம மாற்று வழியும் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலை வந்து தோட்டக்கலைத்துறை சார்பாக முன் வச்சிருக்காங்க. அதாவது இந்த மாம்பழ விவசாயிகள் மதிப்பு கூட்டு பொருளா அந்த மாம்பழங்களை மாற்றி விற்பனைக்கு விற்பனைக்கு கொண்டு போகலாம் சந்தைக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஜாமா மாற்றலாம், மாம்பழம் லெசியாக மாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் வத்தலாக மாற்றலாம், ஊறுகாவாக மாற்றலாம், தொக்கா மாற்றலாம். இது போல் பல்வேறு முறையில் வந்து மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி சந்தைப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தோட்டக்கலைத்துறை சார்பாக வந்து முன் வச்சிருக்காங்க. இது தொடர்பான தகவலை வேலூர் தோட்டக்கலைத்துறை அதிகாரிங்கிட்ட விவசாயிகள் போய் நேரில் போய் அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா மா விவசாயிகள் இப்போ வந்து அந்த விவசாயத்தை விட்டு வெளியே வரக்கூடிய சூழல் இருக்கிறதா வந்து சில தகவலானது ப பரவிட்டு வருது. இப்போ மா விவசாயிகள் இது போல ஒரு மாற்று யோசனையிலையும் மாற்று வழியிலும் அவங்க போனாங்கன்னா இந்த விவசாயத்தில் அதிகப்படியான லாபம் கிடைக்கும் அப்படின்றது வந்து தெரியல. இருந்தாலும் அவங்க நஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படின்ற ஒரு எண்ணத்தால் தமிழக அரசும் சரி ம மத்திய அரசும் ரெண்டு அரசும் சேர்ந்து இது போல முயற்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஆகவே வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மா விவசாயிகள் இது தொடர்பான தகவலை வந்து வேலூர் தோட்டக்கலை துறை அதிகாரிங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் முன்வைக்கக்கூடிய அந்த முக்கிய கோரிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, மாங்கு தொழிற்சாலை வேலூர் மாவட்டத்தில் வந்துட்டாவே எங்களுக்கு போதும், நாங்கள் வந்து எங்களுடைய விவசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கிக்குவோம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இதை வந்து அரசும் சரி மாவட்ட நிர்வாகமும் சரி கொஞ்சம் கருத்தில் கொண்டு அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு விவசாயிகள் சார்பாக கோரிக்கையை முன்வைக்கின்றோம். நன்றி.